இந்த கோயிலில் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து நான் பார்த்து வியந்த விஷயம் என்ன அப்படின்னா, இதனுடைய கலை அம்சங்கள், அதாவது இந்த சுவர்கள்லாம் வந்து உள்ளே நிறைய செங்கலால் தான் கட்டியிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து பழமையான கோயிலாக இருந்தாக்கா அந்த சுவர்கள்லாம் வந்து ரொம்ப பழசாகவே இருக்குது. அதே மாதிரி வந்து உள்ளே வந்து நிறைய தூண்கள் வச்சு அந்த தூண்கள்லாம் வந்து பார்க்கும்பொழுது அவ்வளோ வந்து அழகாக இருக்கும். உள்ளே வந்து இது வந்து மிக ரொம்ப பழமையான ஒரு கோவில். இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உள்ளே வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப பழமையான ஒரு கோயில். இங்கே வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த சுவாமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு மன நிறைவு கிடைக்கும். அதே மாதிரி வந்து இது ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்குது. அதாவது தென்பெண்ணை ஆற்றங்கரை ஓரத்துலேயே வந்து இந்த கோயில் இருக்குது, பக்கத்துலேயே இருக்கும். உள்ளே வந்து பெருமாள் அவர்கள் வந்து, அதாவது நம்ம ரங்கநாத சாமி அவர்கள் வந்து படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி வந்து இருக்கும். அது வந்து திருப்பதியில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து இங்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மிக அற்புதமான ஒரு கோவில் தான் இந்த கோவில். ஸோ இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து கா கடவுளை வேண்டிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து உங்களுடைய குடும்பங்களோடு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் வந்து வேறு எதுலேயுமே இருக்காது. ஸோ அத்தகைய இந்த அற்புதமான கோயில், அதாவது ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உண்மையிலே மிக மகிழ்ச்சியாக இருக்கும். நமக்கு ரொம்ப ஒரு மன நிறைவு கிடைக்கும். அத்தகைய சிறப்புமிக்க ஆதி திருவரங்கம் மணலூர்பேட்டையிலேருந்து கொஞ்சம் உள்ளே வந்தீங்கனாலே வந்து இந்த கோயிலை பார்க்கலாம்.